தடேங்! நான் தான் உங்க அலமேலு. பாட்டு பாடுவேன், ஆட்டம் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறேன் தெரியுமா? <laughs> இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை வாசமா இருக்குமே மல்லிகைப்பூ கதை. <laughs> பூ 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 மல்லிகை பூ பூ வாசமான பூ, தோட்டத்தில் முளைக்கும் பூ, செடியில் வளரும் பூ. பூ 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 மல்லிகை பூ பூ வாசமான பூ, செடியில் வளரும் பூ, செடியில் வளரும் பூ, இரவில் மணக்கும் பூ, மண்டையில் மணக்கும் பூ. <laughs> மண்டையில் மணக்கும் பூனா நம்ம அம்மாக்கெல்லாம் தலையில வச்சிருப்பாங்கல்ல, அப்போ வாசமா இருக்குமா? அதுதான் இரவில் ம மண்டையில் மணக்கும் பூ. அதுதான் மல்லிகைப்பூ. எப்படி முளைக்கும் தெரியுமா? அதுக்கு சின்னதா குச்சி வெட்டி அதுல கொஞ்சம் விதை நட்டு அப்படியே போய் தோட்டத்துல முளைக்க வச்சாங்கன்னா அது கொஞ்சமா முளைச்சிடும். அப்புறமா அப்படியே புர்ருன்னு கொடி மாதிரி போய் அப்புறம் நீளமா மரமா முளைச்சிடும். அந்த மரத்து மேல மல்லிகைப்பூ வந்துடும். அந்த மல்லிகைப்பூ தான் தோட்டத்துக்காரங்க பறிச்சுட்டு வந்து பூக்காரங்கிட்ட வித்துடுவாங்க. அந்த பூக்காரங்க வாங்கி நூல் வச்சு நீளமா கட்டி ஒரு முழம் ஐம்பது ரூபாய்க்கு வித்துடுவாங்க. அந்த பூ தான் சாமிக்கு வைப்பாங்க. அப்புறம் நம்ம அம்மாவும் வீட்டில் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு மல்லிகைப்பூ கதை முடிஞ்சு போச்சு. <laughs> பூ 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 மல்லிகை பூ பூ அலமேலு உங்க அலமேலு ஆட்டு மாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். தண்டரக்கு தண்டரக்க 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 தண்டரக்க. Bye tata bye. <laughs>